Virudhunagar மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள சென்றுள்ள துணை முதலமைச்சருக்கு முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு பொதுமக்களும் திமுகவினரும் திரண்டு வந்து உற்சாக வரவேற்பு அளித்து வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் அகிலனிடம் கேட்கலாம். வணக்கம் அகிலன், கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
சிவகாசி மாநகர மேயர் சங்கீதா இன்பம் அவருடைய இல்ல திருமண வரவேற்பு விழா விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் நடைபெறுகிறது. இந்த விழாவில் கலந்து கொள்வதற்காக தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சென்னையிலிருந்து விமானம் மூலம் மதுரை வந்தடைந்தார். மதுரையிலிருந்து சாலை மார்க்கமாக விருதுநகர் மாவட்டம் சிவகாசிக்கு வருகை தர உள்ள அவருக்கு விருதுநகர் மாவட்ட திமுக சார்பில் விருதுநகர் மாவட்டத்துல மாவட்ட எல்லையில அவருக்கு சாலையின் இருபுறங்களிலும் மக்கள் உற்சாகமாக திரண்டு நின்று கருப்பு சிவப்பு கொடி ஏந்தி அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிச்சிட்டு இருக்காங்க. அந்த காட்சிகளை தான் நம்ம தற்போது பார்த்துட்டு இருக்கோம். அமைச்சர்களும் விருதுநகர் மாவட்ட திமுக செயலாளர்களுமான அமைச்சர்கள் KKS Ramachandran, Thangam Thennarasu ஆகியோர் தலைமையில அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த வரவேற்பை பெற்றுக்கொண்டு மீண்டும் அவர் சாலை மார்க்கமாக அங்கிருந்து சிவகாசிக்கு செல்கிறார். சிவகாசியில் சிவகாசி மேயர் சங்கீதா இன்பம் அவருடைய இல்ல திருமண வரவேற்பு விழாவில் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தி உரையாற்ற உள்ளார். முன்னதாக சிவகாசிக்கு வருகை தரும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு சிவகாசி மாநகர திமுக சார்பில் அங்கேயும் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்க திட்டமிட்டிருக்காங்க. தொடர்ந்து இங்கிருந்து அவர் இந்த திருமண விழாவில் கலந்து கொண்டு இன்று மாலை திருவண்ணாமலை மாவட்டத்துல பல்வேறு நிகழ்ச்சிகளில கலந்து கொள்வதற்காக இருக்கிறாரு. இதை ஒட்டி தான் தற்பொழுது சிவகாசி மாவட்டத்துக்கு, விருதுநகர் மாவட்டமான சிவகாசிக்கு அவர் தற்பொழுது பயணித்துக் கொண்டிருக்கிறார். மக்களின் பேரன்புடன் சாலையின் இருபுறங்களிலும் கருப்பு சிவப்பு கொடியேந்தி மக்கள் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிச்சிட்டு இருக்காங்க. அந்த காட்சிகளை தான் நம்ம பார்க்கிறோம்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி அகிலன்.